ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதனால் பட்டது என்னவென்றால், இதை
போதும் உன்னோட வியாக்கியானம், முதல்ல என்ன சமைக்க போறோம்னு சொல்லு.
ஓகே, இன்னைக்கு நம்ம காளான் கிரேவியை ஒரு வித்தியாசமான டைப்ல செய்ய போறோம். வாங்க. காளான் வாங்குறது பெருசு இல்லைங்க, அதை க்ளீன் பண்றதுக்குள்ள நம்ம படுற பாரு. அப்பா, இவ்வளோ பேக் பண்ணி தரவங்க அதை கொஞ்சம் மண் இல்லாம தந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவணும், மண்ணு போகத்தக்க.
அப்பனா ப்ளீச்சிங் பவுடர் போட்டு தேய்ச்சிடலாமா? அப்பனா இன்னும் காளான் இன்னும் சுத்தமாயிரும்.
தெரியும், நல்லது சொன்னா எல்லாருமே இப்படிதானே ஒரு பேச்சு பேசுவீங்க.
அப்புறம் எதுக்கு இவ்வளோ வியாக்கியானம் பேசுற? இவ்வளோ சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு இதை கழுவணும் தெரியாதா? முதல்ல எப்படி சமைக்கணும்னு சொல்லுடி முதல்ல.
காளான் நம்ம தான் இப்படி வெட்டிக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, குடமிளகா பாதி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ள ஒரு குட்டி குடமிளகா இருந்துச்சு. அது என்னன்னு எங்க வீட்டு குட்டி கிட்ட கேட்டா அது குட்டி போட்டிருக்குன்றான். அது கடவுளே, இவனுங்கிட்ட எல்லாம் கேட்கறதுக்கு நம்ம காயை வெட்டிட்டு நம்ம பாட்டு வேலையை பார்க்கலாங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, மல்லி, கல்பாசி, மிளகு எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க.
ஆமா, இது எல்லாத்தையும் ஒன்னாவே போட்டு வறுக்கலாமே, ஏன் தனித்தனியா வறுக்கிற?
காரணம், மல்லி, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வறுப்பட கொஞ்சம் லேட் ஆகும். அது கூட ஜீரகத்தை வறுத்தீங்கன்னா ஜீரகம் சீக்கிரமாக வறுபடக்கூடியது, அதனால கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால தான் எல்லாத்தையும் தனித்தனியாக வறுக்கிறேன். எண்ணெய் ஊற்றி சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு வதக்குங்க. பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போகத்தக்க வதக்கின பிறகு மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு வதக்கிட்டு தக்காளி, கொடமிளகாய் எல்லாம் போட்டு வதக்கி பிறகு காளான் உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சிடுங்க. மறந்து கூட காளான் வேகத்துக்கு தண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா காளான்லேருந்தோ குடமிளகாலேருந்தோ தண்ணி வரும். இப்போ பார்த்தீங்களா, கிரேவி பதத்தில் வந்துருச்சா? இப்போ நம்ம வறுத்து பொடிச்சு வச்சிருக்கிறத அது மேலே தூவி போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறுங்க. லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி இறக்கிட்டீங்கன்னா காளான் மிளகு சீரக கிரேவி ரெடி.
வா, உண்மையிலே கிரேவி ரொம்ப நல்லா தான் இருக்கு. பார்க்க அப்படியே சுக்கா மாதிரி இருக்கு.
ஆஹா, என்ன ஒரு மனம், என்ன ஒரு சுவை.
அடி பாவி, கூடயே இருந்துட்டு எனக்கு ஒரு வாய் கொடுத்துருப்பியாடி.
சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத, இந்த சாப்பிட்டு பாரு.
Thank you. இப்படிலாம் ஏதாவது சொன்னாதான் வாங்கி சாப்பிட முடியுது. கலர் நல்லா தான் இருக்கு, வாசனையும் தூக்கலாக தான் இருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப நல்லா தாங்க இருக்கு, டேஸ்டாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் தைரியமாக சாப்பிட்லாங்க. நம்ம வேலை முடிஞ்சிச்சு, வரட்டா?
உன்னை நம்பி கொடுத்ததுக்கு. ஓகே காய்ஸ், இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு இந்த வீடியோ வரும். இனிமேல் டெய்லி இந்த மாதிரி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். நம்ம வீட்டு குட்டீஸ் ஒரு ப்ராடக்ட் ஒன்று ரிவ்யூ பண்ணணும்னு வச்சுருக்கான். ஸோ அதில் நல்லா அலப்பறைகள் செஞ்சுருக்கோம். ஸோ அதோட வீடியோ உங்களுக்கு ஷார்ட்ஸில் வரும். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.